Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு தெரியாமல் உனக்கு பின்னால் நின்று உன்னை ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கும் ஒருவரை பற்றி உனக்கு சொல்லத்தான் வந்துள்ளேன். தவறாமல் இதை கேள். உனக்கு பின்னால் உனக்கு தெரியாமல் நின்று கொண்டு உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும் என்று, அந்த மாற்றமும் தன்னால் நிகழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு உனக்காக பல முயற்சிகளை எடுத்து உன் அருகில் ஒரு நபரை அனுப்பியும் இருக்கிறார். உன் வாழ்க்கை தன்னால் கெட்டு போகிறது என்று நினைத்து இது நாள் வரை இரவு முழுவதும் கண்களில் உறக்கம் இல்லாமல் உன்னை நினைத்து கண் கலங்கி கொண்டு ஏதேனும் மாற்றத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்வை இன்பமாக மாற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாள் கெடுதல் நினைத்து கொண்டிருக்கும் அந்த உள்ளம் மாறாக நல்லது நினைப்பது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நல்லது கெட்டதும் எப்பொழுதும் யாருக்கும் எந்த நிலையில் கிடைக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் உனக்கு நல்லதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது, இனிமேல் நடந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையை உனக்கு கெடுதல் நினைத்து உன் வாழ்க்கையை தனிமரமாக ஆக்கி, உன் வேதனையை தன் சந்தோஷமாக்கி, உன் கண்ணீரை தான் ஆனந்த கண்ணீராக மாற்றிய ஒருவர்தான் தவறை புரிந்து கொண்டு உனக்கு இன்னொரு வாழ்க்கை நலமாக அமைய வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்து ஒரு உறவை உனக்கு சந்தோஷமாக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது. உனக்கு பின்னால் நிற்கும் உறவு அது யார் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறாயா தங்கமே? அது வேறும் யாரும் அல்ல, உன்னை பிரிந்து தனியாக நின்று கொண்டு உன்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் துணைதான். அது அவரால் உன் வாழ்க்கையை இழந்து நிற்கும் உன்னை பார்த்து வேதனை அடைந்து இதற்கு மேல் நீ வேதனை அடையக்கூடாது என்று வேறு ஒரு வாழ்க்கை உனக்கு அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு உனக்கு ஏற்ற உறவை உன் அருகில் அனுப்பி வைக்கப் போகிறார். உன் துணை மனதில் மாற்றிக்கொண்டாலும் உன் கண் எதிரே வந்து நிற்க தகுதி இல்லாமல் போய்விட்டேன் என்று வருத்தப்பட்டு வேறு ஒரு வாழ்க்கையாவது உனக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று நினைக்கிறார். தள்ளி நின்று உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். நல்லதொரு சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் உன் துணை உன் கண் எதிரே வந்து நிற்க அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறார். இதுதான் இதில் நடந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள். நீ எடுக்கும் முடிவுகள் தான் உறுதியாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள். உன் துணையை தேடிச் சென்று உன் துணையை உன் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்கிறாயா, இல்லை உனக்காக வேறு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாயா? முடிவு உன் கையில் தான் இருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.